ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலமானது எதிர்வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பமாகின்றது. மிக அற்புதமான நல்ல நாள். கண்டிப்பாக எல்லோரும் மாதப்பிறப்பு தர்ப்பணம் செய்து கொண்டாடும் ஒரு நிலை வந்தால் வாழ்க்கையிலே வெற்றி மட்டுமே கிடைக்கும், தோல்வி என்பது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்த இருக்கின்றவர் வாபர மகரிஷி. அவர் சொல்லுகின்ற வேத மந்திரமானது நற்பவி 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 என்றுதான் சொல்லிக் கொண்டிருப்பார். இப்படி இன்றைக்கும் நாளைக்கும் உத்தரகண்ட சித்தருக்கு நிறைய அர்க்கியம் விடுவதும், தட்சிணாயனம் பிறக்கிற அன்றைக்கு ஏகாதசியும் சேர்ந்து வருகின்ற புதன்கிழமையாக இருப்பதனால் அன்று இந்த பூமியில் விட்டு நம் ஜோதியாக கலந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜிங் ஜாட்சிகள், பரமஹம்சர்கள், யதீந்திராச்சார்கள், வல்லபாச்சார்கள், மகான்களுக்கெல்லாம் நிறைய அர்க்கியம் விடுங்கோ. எல்லா தெய்வமூர்த்திக்கும் அர்க்கியத்தின் மூலமாக இறை மூர்த்திகளுக்கெல்லாம் நீங்கள் அர்க்கியம் கொடுப்பதனால் இந்த 6 மாத காலத்திற்கு அற்புதமான நல்ல பலன்களை தாங்கி நாம் செய்கின்ற எல்லா காரியத்திலும் சாட்சியாக உதவியாக வந்து நம்ம இருப்பார்கள். ஆடி மாத பிறப்பு தட்சிணாயன புண்ணிய காலத்திற்கு தயாராகுங்கள். சங்கல்பம் செய்வதற்கு முன்பாக கட்டைப்பில், புக்னம், 3 பில், 3 தர்பை போல் கூடிய பவித்திரம், ஆண்கள் வெள்ளை எள்ளு, ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு மற்றும் பஞ்சாங்கம் அவர்களுக்குள்ள வழக்கப்படி இந்த தர்ப்பணமாவது கண்டிப்பாக தட்சிணா எப்பொழுதுமே தெற்கு திசையிலே அமர்ந்து செய்வதுதான் விசேஷம். இப்படி நீங்கள் செய்வதனால் அர்க்கியத்தை இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக வடக்கு நோக்கியாவது விடுங்கள். ருத்ரகண்ட சித்தரை மகிழ்ச்சி பண்ணி இந்த உத்தராயணத்தை நடத்தி கொடுத்ததற்கு நன்றி கடனாக தீர்க்க வேண்டும். இப்படி சங்கல்பத்தை செய்வதற்கு முன்பாக நீங்கள் விடியற் காலையில் எழுந்து குளித்து நீராடி அன்று உங்களுடைய வீட்டுக்கு விளக்கேற்றி வைத்து சுவாமிக்கெல்லாம் புஷ்பங்கள் வைத்து தயாராக வையுங்கள். சங்கல்பம் மிக எளிமையாக கொடுக்கப்படும். நீங்கள் உங்களுடைய எப்பொழுதும் போல் நீங்கள் தர்ப்பணத்துக்கு தயாராகுங்கள். பகுதி 2ஆக கொடுக்கிறேன்.